வெயில் காலத்தில் நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் பற்றி பார்ப்போம். தர்பூசணி, வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் அதிக நீர்ச்சத்து கிடைக்கிறது. இதனால் உடல் குளிர்ச்சி அடைகிறது. இளநீர் குடிப்பதால் இயற்கையான எலக்ட்ரோலைட்டுகள் கிடைக்கிறது. இது உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. முலாம்பழம், ஆரஞ்சு, ஸ்ட்ராபெர்ரி, திராட்சை சாப்பிடுவதால் உடலை நீரேற்றமாக வைக்க உதவுகிறது. நீர்மோர், சீரக தண்ணீர், வெந்தய தண்ணீர், கரும்புச்சாறு, நன்னாரி சர்பத் குடிப்பதால் உடலை குளிர்ச்சி அடைய செய்கிறது. எலுமிச்சை ஜூஸ் குடிப்பதால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. சுரைக்காய், பூசணிக்காய் சாப்பிடுவதால் எளிதில் ஜீரணமாகும். இது நீர்ச்சத்து மிகுந்தது. தண்ணீர் அடிக்கடி குடிக்கலாம்.